அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. தினமும் ஒரு தலைவர்கள் என்ற வரிசையில் இன்று உ.வே. சாமிநாத ஐயர் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். இவர் பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டம் உத்தமதானபுரம் ஆகும். பிறந்த ஆண்டு 1855. சடகோப ஐயங்கரிடம் தமிழ் கற்றார். இவருடைய ஆசான் திரிசிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆவார். தமிழ் தாத்தா என்றும் உ.வே.சா என்றும் அன்போடு தமிழ் மக்கள் இவரை அழைப்பர். தமிழ் ஏடுகளை அழியாது காத்து அச்சில் ஏற்றியவர். கும்பகோணம் அரசு கல்லூரியில் பணியாற்றியவர். 1906இல் மகோபாத்தியாயா எனும் பட்டம் பெற்றார். உ.வே.சா 40 நூல்களை பதிப்பித்து வெளியிட்டுள்ளார். 16 உரைநடை நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய என் சரித்திரம் ஒரு நாவல் படிப்பது போன்று சுவையானது, நம்பிக்கையை வளர்ப்பது. எனவேதான் இன்றைய அறிஞர்கள் உ.வே.சாவை ஒரு படைப்பாளியாக கருதுகின்றனர். இவர் எழுதிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம் குரு மீது ஒரு சீடன் கொண்டுள்ள மதிப்பை நன்கு எடுத்துரைப்பது. இவரின் எழுத்து நடை எளிமையானது, படிப்போரை தன்வயப்படுத்துவது. பண்டை தமிழ் இலக்கியங்களை இவர் தேடி அலைந்து பதிப்பித்திராவிடில் அவை கிடைக்காமலேயே போயிருக்கலாம். கால வரிசைப்படி இவர் பதிப்பித்த நூல்கள் சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் ஆகியனவாகும். இன்று உ.வே.சா அவர்களை பற்றியும் அவர் ஆற்றிய தமிழ் பணிகளை பற்றியும் பார்த்தோம். பிறிதொரு காணொளியில் மற்றொரு தலைவரை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.